கிரிக்கெட் மீடியா சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். இந்த சேனல் தங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், பெல் பட்டனை கிளிக் செய்யவும்.
கிரிக்கெட் ஆர்வலர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாயிண்ட்ஸ் டேபிளில் என்ன மாறுதல் ஏற்பட்டிருக்குன்னு பார்த்துருவோம். இந்தியா பாகிஸ்தான் போர் பதற்றம் தணிந்து தற்சமயம் இந்தியா வெற்றி பெற்றுள்ள நிலையில் கிரிக்கெட் போட்டிகள் தற்போது கோலாகலமாக ஆரம்பமாகிறது. அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது நம்ம கடந்த IPLல யாரெல்லாம் புள்ளிப்பட்டியலில் இருந்தாங்க அப்படிங்கிற விவரம். GT முதலிடத்தில் 11 போட்டி முடிவில் 16 பாயிண்டில் இருக்காங்க ஃபஸ்ட் பிளேஸில். செகண்ட் பிளேஸில் RCB 16 பாயிண்டில், பஞ்சாப் கிங்ஸு மூன்றாவது பிளேஸில் 15 பாயிண்டில், மும்பை இந்தியன்ஸு நான்காவது பிளேஸில் இருக்காங்க 14 பாயிண்டில். அப்போ இந்த போட்டிகளை பொறுத்தளவுக்கு 4 நிலைகளில் முதல்ல இருக்கிறவங்களுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. இருந்த போதிலும் DC, KKR, LSGக்கும் ஒரு அவுட் சைடு சான்ஸு. ஆனால் எல்லா மேட்சையும் ஜெயிக்கணும் அவங்க. ஆனாலும் கூட வாய்ப்பு இருக்குமான்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். மேலே இருக்க 4 அணிகளுக்கு பிரகாசமான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். ஓகே, இன்றைய போட்டியை பொறுத்தளவுக்கு பெங்களூரில் நடக்கிறது. KKR அணிக்கும் RCB அணிக்கும் இடையிலான போட்டி. பெங்களூரில் சொந்த மைதானத்தில் நீண்ட நேரத்துக்கு இடைவெளிக்கு பின்பாக நடக்கிறது. அந்த அணிக்கு கூடுதல் பலம். சில அணிகளில் சில வீரர்கள், அயல்நாட்டு வீரர்கள் வராமல் இருந்து புதிய மாற்றங்களும் வரலாம், பொறுத்திருந்து பார்ப்போம். இதில் ஹெட் டு ஹெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா team past win analysis, RCB KKR இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில் 35 போட்டிகள் இதுவரைக்கும் நடந்திருக்கிறது. அதில் KKR 20 முறை வெற்றி பெற்றிருக்கிறது, RCB 15 முறை தான் வெற்றி பெற்றிருக்கிறது. KKR அதிகபட்ச ஸ்கோர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 222 ரன்கள் RCBக்கு எதிராக அடிச்சிருக்காங்க. அதே போல் RCBயுடைய அதிகபட்ச ஸ்கோர் 221 KKRக்கு எதிராக அடிச்சிருக்காங்க. ஸோ அந்த போட்டியில் RCB அடித்த டார்கெட்டை KKR win பண்ணுச்சு. குறைஞ்சாலும் 84 ரன்களில் சுருள்றாங்க KKR. அதை விட குறைவாக RCB 49 ரனில் சுருளுது. ஸோ இந்த செக்மெண்ட்டை பொறுத்தளவுக்கு KKR தான் வின் பண்ணுது. ஸோ இந்த செக்மெண்ட் வின்னர் KKR. ரெண்டாவது ஜாமக்கோல் பிரசன்ன ஜாதகம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அந்த ஜாமக்கோலை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா RCBயுடைய அதிபதி அப்படின்னு பார்க்குறப்ப மால் 5ஆம் இடத்துல இருக்கிறது, அந்த அணிக்கு கூடுதல் பலம். KKRுடைய அதிபதி தலைமையிலே உட்கார்ந்து பேரு புகழ் கௌரவத்தை கொடுக்குற அடிப்படையில் இருக்கிறது KKRக்கும் பலமாக தான் இருக்கிறது. RCBயுடைய லாபஸ்தானத்தில் பாம்பு இருக்கிறதுனால சின்ன சின்ன சர்க்கிள்கள் சங்கடங்கள் உண்டு. ஆனாலும் கூட லாபாதிபதியே தலைமையில வந்து உட்கார்றது RCBக்கு பலம்.
அதே போல் KKR உடைய லாபாதிபதி அப்படின்னு பார்க்கும்போது சனி மந்தன் 8ஆம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கிறதுனால கடுமையாக போராட வேண்டியிருக்கும் KKR வெற்றிக்காக. KKRஐ நோக்கி சேய் வர்றதுனால KKR ஆரம்பத்தில் அவங்க கை ஓங்கி இருக்கும். ஆனால் RCBயை நோக்கி மந்தன் வர்றதுனால ஆரம்பத்தில் இவங்க கை குறைஞ்சிருக்கும். ஆனாலும் முடிவு பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா வெற்றி ஸ்தானாதிபதி RCB தலைமையில் உட்கார்ந்து பேரு புகழ் கௌரவத்தை கொடுக்கறதுனாலையும் அந்த RCBயுடைய அதிபதி மால் பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்தை பார்க்கறதுனாலையும் RCBக்கு இதில் நல்ல வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். அடுத்த செக்மெண்ட்டு நஷ்ட ஜாதகம். இந்த நஷ்ட ஜாதகத்தை பொறுத்தளவுக்கு KKR உடைய அதிபதி அப்படின்னு பார்க்குறப்ப சுக்கிரன், அவர் லாபஸ்தானத்திலே தேடி போய் உச்சமாகிறது அந்த அணிக்கு கூடுதல் பலமாக பார்க்கப்படுகிறது. கூட சனி ராகு இருந்தாலும் சின்ன சின்ன தொந்தரவுகள் காட்டும், இருந்தாலும் அவங்களுக்கு உச்சம் சிறப்பு. ஆனால் RCBயுடைய அதிபதி பார்த்தீங்கன்னா புதன் 8ஆம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கிறது சிறப்பு இல்லை. KKR உடைய லாபஸ்தானத்துக்கே லக்னாதிபதி தொடர்பு இருக்கிறது சிறப்பு. ஆனால் RCBயுடைய லாபஸ்தானத்தில் நீச்ச செவ்வாய் அமர்ந்திருக்கிறதும் பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. ஸோ அப்போ இந்த செக்மெண்ட்டை பொறுத்தளவுக்கு RCBயை காட்டிலும் KKR அணி கொஞ்சம் வலுப்பெறுற மாதிரியே தான் தெரிகிறது. நஷ்ட ஜாதகத்தின் வின்னர் KKR. Today lucky நாலாவது செக்மெண்ட்டு. டுடே லக்கியை பொறுத்தளவுக்கு நாம் ஏற்கனவே கணிச்சு வச்சிருந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது 59வது போட்டி முடிவில் RCB அணி வெற்றி பெறுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது, லக்கி வின்னர். ஏன்னா 70 மேட்சுக்கும் நம்ம தொடர்ந்து ஏற்கனவே கணிச்சு வச்சுருக்கோம் IPL ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே. அதன் அடிப்படையில் இந்த செக்மெண்ட்டுடைய வின்னர் RCB. அவர் ப்ரிடிக்ஷன்ஸ் இதுக்கு முதல் 6 செக்மெண்ட் பார்த்தோம், நம்ம இப்போ 4 செக்மெண்ட்டோட நிப்பாட்டிக்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு ஹெட் டு ஹெட்டில் KKR win பண்ணுது, 2ல் பிரசன்ன ஜாதகத்தில் RCB win பண்ணுது, நஷ்ட ஜாதகத்தில் KKR win பண்ணுது, டுடே லக்கியில் RCB. ரெண்டு பேர்த்துக்கும் டஃப்பு, 2க்கு 2ன்ற அடிப்படையில் இருக்கிறது. உண்மையிலே அந்த போட்டியாக தான் இருக்கும். இருந்தாலும் மைதான பலம் அப்படிங்கிறது RCBக்கு சாதகமாக இருக்கிறது. சில நபர்கள் வெளிநாட்டு வீரர்கள் வராமல் இருக்கிறதுனால புது வீரர்கள் யாரெல்லாம் ஆட வைக்கிறாங்கன்றதை பொறுத்து பார்க்கலாம். இருந்தாலும் இந்த போட்டி முடிவு RCBக்கு சாதகமாக இருக்கும் என கணிக்கப்படுகிறது. அடுத்து சிறந்த வீரர்கள் யாரெல்லாம் செயல்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா KKRஐ பொறுத்தளவுக்கு சுனில் நரைன், ரமனுல்லா குர்பாஸ், அர்ஜுன் கே ரஹானே, வருண் சக்கரவர்த்தி, ஹர்ஷித் ராணா, வைபவ் அரோரா இல்லைன்னா அனுகுல் ராய், இவங்க 2 பேர்த்தில் ஒருத்தர். இவங்கெல்லாம் KKR அணிக்காக பேட்டிங், பவுலிங், ஃபீல்டிங்கில் சிறப்பாக செயல்படுவாங்கன்னு காமிக்கிறது. அதே போல் RCB பொறுத்தளவுக்கு Phil Salt, Jacob Bethell, Rajat Patidar, Bhuvneshwar Kumar, Romario Shepherd, Krunal Pandya இவங்கெல்லாம் கொஞ்சம் சிறப்பாக செயல்படுறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குன்னு காமிக்கிறது. ஜாதகம் பார்க்க, படிக்க, எழுத அடியனை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ள வேண்டுமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.